வணக்கம் அண்ணா, வீடியோ எடுத்து வந்துருக்கேன். Trip it's a life trip. அந்த டீ வந்து மறைஞ்சிட்டு இப்போ லைட் போட்டுக்க எப்படி இருக்குன்றது பாருங்க. இரவு நேரம் இப்படி தான் நாங்கள் இங்கேயும் போய்க்கல இருக்கோம். ஸோ பின்னுக்கு இந்த லைட் போட்ட உடனே இந்த இடம் நல்ல பிரைட்டாக வந்துட்டு படுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். கொஞ்சம் சாஃப்டான மெட்டீரியல்ல இருக்கும். ஸோ இது வந்து மைனஸ் டிகிரியில் உள்ளது எல்லாமே இருக்குது. கணக்கு பொருட்கள் வாங்கியிருக்கிறோம். ஓ பா என்ன வாங்கிட்டீங்கண்ணா வாவிக்கு கிரில் வேனை விட்டுருக்கோம். எப்படி வடிவா இருக்குன்னு பாருங்க. இந்த கோல்டன் ஹவர்ஸ்ன்னு சொல்ற டைம்ல.
உங்க வாழ்த்துக்களா?
சரி, நன்றி அண்ணா.
உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
இது கூட அங்கே தான் வாங்கினா. இது வந்துட்டு குயிக் ட்ரை மெட்டீரியல், கம்ஃபர்டபுளாக இருக்கு நாங்கள் பயணம் செய்யக்கல. ஸோ கேமஃப்ளேஜில் இது இருக்குது. ஸோ இதை நான் விரும்பி அடிக்கடி போடுறதை நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. நான் இந்த சைட்ல இருந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இதில் கணக்கு ஃபோட்டோஸ் நாங்களும் எடுத்து நாங்கள். அது it's a life ரிப்புன்னு வந்துட்டு தான் மாத்தட்டாம்.
எல்லாருக்கும் அவ்வளோதான்.
இந்த ஒரு அண்ணா வந்துட்டு டிக்டாக்ல பார்த்துட்டு வந்தவரா வேறி பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
வாங்க.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறதுல சந்தோஷம். பயணம் வலிக்கிறதுக்கான நாள் வந்து வெகு விரைவாக வரப்போகுது. அதுக்கு முன்ன வந்துட்டு எங்களோட வேனுக்கு தேவையான பொருட்கள் வாங்க வேணும். ஸோ அந்த பொருட்களுக்கான லிஸ்ட் வந்து கொஞ்சம் வச்சிருக்கிறோம். ஸோ அந்த பொருட்களை வாங்குறதுக்கு தான் இன்றைக்கி நாங்கள் யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ளே வந்திருக்கிறோம். அது ரெண்டே போயா தினம் அங்கங்கே பார்த்தீங்கன்னா இந்த போயா தினத்தில் இராணுவத்தினர் மற்ற ஆட்கள் வந்துட்டு இந்த என்னென்னு சொல்கிறது டன்சல் மாதிரியான விஷயங்களை வந்து செஞ்சு கொண்டிருக்கிறோம். குறிப்பாக வந்துட்டு இப்போ நாங்கள் வார பகுதிகள் எல்லாம் எங்களோட வேனுகளை வந்து அடையாளம் கண்டு எல்லாருமே வந்து சந்திச்சு ஃபோட்டோ எடுத்து எப்படி சொல்கிறேன்னு சொன்னால் தங்களோட வேன் மாதிரி பார்த்து எங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ ஆதரவு தாரீங்க. ஸோ மற்றது வந்துட்டு எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் வந்துட்டு நாங்கள் தொடர்ச்சியாக வீடியோக்கள் போட போகிறோம். இன்ஸ்டாகிராம், டிக்டாக், மற்ற மற்ற பிளாட்ஃபார்மில் எல்லாத்தையுமே வீடியோ போட போகிறோம். ஸோ உங்களோட ஊர்களுக்கு வரைக்கும் உங்களோட ஊர்களில் என்னென்ன விஷயங்கள் மறைஞ்சிருக்குன்றதையும் வந்துட்டு நாங்கள் வெளியே கொண்டு வரலாம்னு இருக்கிறோம். ஆயத்தில் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பயணத்தில் வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு விமான சீட்டு வந்து கொடுக்க போகிறேன் என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு ஆளுக்கு வந்துட்டு. அது வந்து சிங்கப்பூர் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ மறக்காமல் எங்களோட வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வந்திருக்கீங்கன்னா தான் உங்களுக்கு அதுக்குரிய அப்டேட்டுகள் எல்லாமே சொல்லுவோம். வாகன விலைகள் எல்லாமே முடிஞ்சுது. ஆரம்பிக்கு போயிட்டு அந்த பெர்மிஷன் எடுக்கிறது மட்டும்தான். அதை எடுத்துட்டோம்னு சொன்னால் நாங்கள் எங்களோட வாகன பயணத்தை வந்து ஆரம்பிக்கலாம். சரி வாங்க வேண்டிய வீடியோக்குள்ளே போவோம். சரி, இப்போ வந்து டவுனுக்கு வந்து நாங்கள் டவுனுக்குள்ள வந்துட்டு அலசினாக்கு பேக்கும் அடுத்தது சின்ன பாத்திரங்கள், இந்த உப்பு தூள் மிளகாய் போட்டு வைக்கிறதுக்கு சின்ன சின்ன கப்புகள் எல்லாம் வாங்குறதுக்கு வாங்கிட்டு வந்து நாங்கள் எவ்வளோ செலவான தம்பிக்கு? எவ்வளோ செலவு பேக்குக்கு?
பேக்குக்கு பத்தாயிரம் ரூபாய் ரெண்டு விழுந்துருது.
பத்தாயிரம் ரூபா ஒரு பேக்கு, நாலாயிரம் ரெண்டு பேக்.
ரெண்டு பேக் பரவாயில்ல. இப்ப கஜன் சொன்னவன் வந்து ஒரு பேக் தனியாக எடுப்ப மாட்டாண்டு இவ்வளோ முப்பதாயிரம் ரூபாய்.
இல்லை இல்லை, நான் சொன்னதே இங்கே தொடர்ச்சியாக அந்த பேக் பாவிக்கிறவர்களுக்கு பிரயோசனமாக இருக்கும்னு சொல்லி. ஸோ இந்த பேக் வந்துட்டு லோக்கல் பேக், நாங்கள் இந்தியாவில் டெக்கத்தில் ஒன்று எடுத்து நாங்கள் தானே. ஸோ அந்த பேக்கை தான் நான் இவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தேன். அப்படின்னு சொன்னால் அங்கே கொரியரில் போட்டு விடணும், ஒரு மூணு நாலு நாளில் வந்துடும். ஏர்போர்ட்டில் போயிட்டு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு கொஞ்ச காலத்தில் எப்படியும் பிஞ்சிடும். ஸோ இதில் தான் பார்க் பண்ணிட்டு போனாங்க.
மற்றது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவையான கத்தி, மற்றது மர மரக்கறிகள் வெட்டுறதுக்கான கட்டிங் பிளேட், சின்ன சின்ன தேவையான சாமான்கள் எல்லாமே வாங்க வேணும். மற்றது கணக்கு விஷயங்கள் நாங்கள் நோட் பண்ணணும். நோட் பண்ணிட்டு போய் வாங்கினா தானே ஈஸியாக இருக்கும்.
என்ன
மற்றது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ நல்லூர் அடிக்க வந்துட்டோம். இந்த நல்லூர் ரியோக்கு போகிற அந்த சந்தியில் வந்துட்டு ஒரு சேல்ஸ் மாதிரி கொண்டு போகிறது. பிளாஸ்டிக் சாமான்கள் அதுகள் எல்லாம் விலை குறைவாக எடுக்கலாம். மற்றது நாங்கள் டெண்டை வச்சிருக்கிறோம். டெண்டே மண்டைக்கு ஒருக்கா விரித்து போட்டு பார்க்கணும், அந்த கம்பிகள் அதுகள் எல்லாம் சரியா இருக்கான்னு சொல்லி. இல்லாட்டி ஜெரின் அரெஸ்ட் பண்ணுவோம், ஜெரின் அரெஸ்ட் பண்ணுவோம்.
இன்றைக்கு ட்ரையல் சூட்டணும். என்னைய அரெஸ்ட் பண்ணணும்னா
ஏன்னா கேம்பிங் டென்ட் நானே பாதிக்கல அவனுக்கு கொடுத்து விட்டேன் நான். ஸோ அந்த டெண்டே பார்க்க வேணும்.
நான் கொண்டு வரேன், எல்லாம் கவனமா தான் கொண்டு வந்தேன்.
அடுத்தது குக்கர், மற்றது ஸ்லீப்பிங் பேக் இருக்குது. ஸ்லீப்பிங் பேக்கும் வீட்டே இருக்குது. ரெண்டு ஸ்லீப்பிங் பேக் தான் என்னால் கொண்டு வரக்கூடிய மாதிரி இருந்தது.
எல்லாம் அடுத்த இன்றைக்கு ஆயத்தப்படுத்தணும், நாளைக்கு பலிக்கிறோம்.
ஸோ எல்லாத்தையும் எடுத்துட்டு விரிச்செல்லாம் பார்த்து எல்லாத்தையும் செட் பண்ணுவோம். ஈவினிங் போல் பண்ணை அடிக்க போயிட்டு அவருக்கு டெண்டே போட்டு பார்ப்போம்னு யோசிக்கிறோம்.
என்ன எல்லாம் கேட்குது, எப்போ வலிக்கிறீங்க எப்போ வலிக்கிறீங்க? எங்க அம்மாவே எடுத்து போயிட்டா.
எல்லாருமே கேட்குறாங்க, எங்க அம்மா கேட்குறாங்க, நீங்கள் எப்படா வலிக்கிற போறீங்க?
அங்க இப்ப பிரான்ஸ்ல பெரியம்மா பார்த்து அடிச்சிருக்காங்க. அவங்களை இப்போதைக்கு வலிக்கிட மாட்டாங்களா? அவங்க தங்க சஞ்சான பிறந்தாலும் மொழி தான் வலிக்கிடுவாங்களோ.
அதான் அதான் அப்படித்தான் கிடக்குது. பார்ப்போம். இப்போ நாங்கள் வேனை வந்து இந்த இடத்துல பார்க் பண்ணி வச்சிருக்கிறோம். பார்க் பண்ணி விட்டுட்டு நானும் ஜெரினும் போய் சாமான்கள் அதுகளெல்லாம் வாங்க போகிறோம். ஓ ஓகே, இதுக்குள்ள இந்த மக்குகள், மற்றது நார்மலாக பிளாஸ்டிக் அதெல்லாம் விலை குறைவாக இருக்குது. கப்புகள் எல்லாம் நார்மலான விலைகள் இருக்குது பாருங்க, முந்நூற்றம்பது. இப்போ பார்ப்போம், எங்களுக்கு தேவையான சாமான்களை வாங்குவோம். மற்றது இதுலேயே சாவிகள், செயினுகள் அதெல்லாம் விற்கணும். ஸோ அதிகமாக நாங்கள் பயன்படுத்த வேண்டிய சாவிகள் வாங்கினா சரி. கத்தி கொஞ்சம் வாங்கியிருக்கிறோம் ரெண்டு. மற்றது இதுலேயே சின்ன ஜாக்குகள்,
என்னன்னா இதை எடுத்தோம் பெருசா இருக்கியா? என்ன இது போடுங்க.
அவங்களால வந்து உடுப்புகள் அதில் எல்லாமே விற்கணும். தண்ணி போத்தலும் இதில் கிடக்கு. டேய், இந்த தண்ணி போத்தல் ஓகே இருக்கும்னு நினைக்கிறேன்டா.
சின்னண்ணா கொஞ்சம் பெருசா
ஆஹா சரி. இப்போ இதில் கொஞ்சம் சாமான்கள்லாம் எடுத்து நாங்கள் மலிவான இடத்துலயே ஏகப்பட்ட சாமான்கள் எடுத்ததால கொஞ்சம் பரவாயில்லை. நாலாயிரத்தி சொச்சத்துக்கிட்ட தான் பில் வந்தது. என்ன நாள் இருக்குமென்னு நினைக்கிறேன். வந்தீங்கன்னா பிரயோசனப்படுத்தலாம். எத்தனை பொருள் வாங்கியிருப்போம்? ஒரு இருபது சின்ன சின்ன சாமான்.
அப்படிதான் பாருங்க. எல்லாம் சின்ன சின்ன கட்டாயம் தேவையான சாமான்.
ம் இங்கே வேறங்க ஒரு பேக்கில் தேவையானதுகள் வாங்கிட்டோம். ஸோ நாங்கள் இந்த பயணத்தில் எவ்வளோத்துக்கு பொருட்கள் இந்த அளவை குறைச்சி பயணம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு எங்களுக்கு தான் நல்லம். ஏண்டா எல்லாத்தையுமே கொண்டு போனோம்னு சொன்னால் கஷ்டம். உடுப்பும் வந்து நாங்கள் கொஞ்சம் உடுப்பை கொண்டு போய் போகிற இடங்கள்ல அந்த உடுப்பு பழுதா போன உடனே திருப்ப அதை வந்துட்டு போட்டுட்டு வேறு உடுப்புகள் வாங்கி வாங்கி தான் போகிறது நல்லா. இல்லையான்னு சொன்னால் இந்த வேன் ஃபுல்லாக நிரம்பிடும்.
ஆ வணக்கம் அண்ணா, வீடியோ எடுத்து வந்துருக்கேன். ஆ சரி. இப்போ இதில் ஒரு அண்ணா வந்துட்டு சந்திக்கிறார். போகிற வார இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்து சந்திச்சு நல்லா இருக்கு வீடியோக்கள் பார்க்குறாங்களேன்னு சொல்லினேன். என்னண்ணா
ஏ இந்த விழாவும் இருந்து வெயிட்டா இருக்குன்றது தானே நூறு நூறு ரூபாய் தாளா கொடுத்துட்டு வா.
தந்த நீங்கள் அங்கே காசு காணாம வந்துச்சு,
இதுல நாலாயிரம் கிடக்கு, நாலாயிரத்தி எண்ணூறு அப்படியே கொடுத்தா.
ஒரு ஆயிரம் தான் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டது.
நல்ல புத்திஜீவிகள்.
இங்க பாருங்க, இப்போ கொஞ்சம் சாமான் வாங்கவே இங்கே வேன் நிரம்பிடு. இதெல்லாம் இப்போ எங்கே வைக்கிறது?
இனி கபட்டு கபட்டு கணக்கு சாமான் தான் என்ன தேவை அடுக்கு
அடுக்குங்க கிளாஸுகள் எல்லாமே.
பாப்பா என்ன ஏன்டா கிளாஸுகள் எல்லாம் வேண்டீங்க?
நீ வேன் ஒரு காலம் பள்ளத்துக்கு போ குலுங்க போகுது. கிளிங் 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 கிளிங்.
இங்க காட்டு என்னென்ன வேண்டீங்க?
சரி, நான் அப்போவே சொன்னானில்ல, நாங்கள் வாங்கிட்டு போக கொமெண்ட்ஸ் வருமெண்டு.
போத்தில் வாங்கினாங்க, கத்தி வாங்கினாங்க, கத்தரிக்கோள் இது கூட
கத்தி, கத்தரிக்கோல், கூட கட்டிங் பிளேட் வாங்கி நாங்கள் விலை குறைவாக இருந்தது.
மற்றது இது அகப்ப மொழுகுறதுக்கு அகப்ப கத்தியில் அதை மொழிவிடலாம் ஒட்டி போட்டு.
தேவையான நேரம்
மற்றது இந்த சின்ன போத்தில் வாங்கினாங்க. மற்றது கரண்டி கரண்டி வாங்கினாங்க.
கடுகு, சீரகம், வெந்தயம் போடுறதுக்கு
மற்றது இது இது வாங்கினாங்க தேவையில்லை, ஓகே சின்ன மரக்கறி வெட்ட.
கரண்டி வந்து செட்டாக இருந்தது.
மற்றது வேறு என்ன, இந்த சில்வர் கரண்டி ரெண்டு வாங்கினாங்க. ஒன்று ஓட்டை வச்சது, ஒன்று ஓட்டை இல்லாதது. வேறு மா மூன்று கிளாஸ் வாங்கினாங்க. மற்றது டீ குடிக்க
ஏன் கிளாஸ்ல டீ குடிப்பீங்க? ஓடி போற வாகனத்துல கிளாஸை வண்டி வைக்கிறாங்க.
இந்த இந்த கதை நான் வெறும் முதலேன்னு சொல்லி நான் வந்து சொன்னேன். பாரு, நாங்கள் வாங்கிட்டு போக இவர் கொமெண்ட்ஸ் பண்ணுவார்.
இப்படி இப்படி இல்ல அது வந்து ஓடைக்கு
சத்தம் கேட்கும், கட்டாயம் கேட்கும்.
சத்தம் கேட்காம வைக்கணும்.
சரி ஏதோ செய்யுங்க. அது அப்புறம் பேக்ல போட்டு வச்சுட்டு வா.
மற்றது இந்த இங்கே வந்துங்கிற வேனை பார்க்குறாக்கள் வந்து வீடியோவில் இந்த அளவு வந்து சின்ன இருக்குன்ற மாதிரி சொன்னீங்க. ஆனால் நேரில் வந்து பார்க்கல இது வந்து பயங்கர பெருசாக இருக்குது, காலை நீட்டி நிமிந்தி வைக்கலாம்ன்ற மாதிரி வந்தாங்க சொன்னேன். நேற்று வந்து அந்த அக்காவும் சொன்னவா இல்லை, அப்படி பார்க்கல வீடியோக்குள்ளே சின்னனா இருக்குது, ஆனால் நேரில் வந்து பார்க்கத்தான் வேன் இவ்வளோ விசாலமாக இருக்குன்ற மாதிரி எல்லாம் சொன்னவ. நாங்கள் இப்போ பொருட்களை வாங்கிட்டு இங்கால நல்லூருக்கு பின்வாசல் பகுதியில் நிற்கிறோம். இந்த இடத்த கரும்பு ஜூஸ் போர்ட் போட்டிருந்தது. அப்போ எதுக்கு நாங்கள் ஒவ்வொரு நாளும் சோடாவை குடிப்போம்னுட்டு கரும்பு ஜூஸ் குடிக்க வந்திருக்கிறோம். சுகர் கேன் கரும்பு ஜூஸ்ன்னு சொல்லி போட்டிருக்கு. வில்லனியும் இருக்கு.
மிளகு தூள் எல்லாம் வச்சுக்கிறீங்க.
கரும்பு ஜூஸ் குடிக்கிறோம், நல்லா இருக்கு. வளமையாக சோடா தான் குடிக்கிறோம். நான் இந்த வேலைகளை ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் சோடா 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 சோடா. இந்த ராசன்னைக்கு சோடாண்டா பைத்தியம், இந்த பெப்சி சோடாண்டா அவருக்கு உயிர்.
வாங்க ஜூஸ் குடிப்போம்.
எல்லா இடத்துலயும் மக்கள் வந்து சந்திச்சு கதைக்கணும். ஸோ இந்த கரும்பு ஜூஸை தான் குடிக்கிறோம். ஜெரின் வந்து இளநீ வாங்கியிருக்கிறான். ஸோ அஞ்சால பார்த்தீங்கன்னா நல்லூர் கோயில்.
நல்லா இருக்கு. ஆனால் இப்போ இதில் நிற்க இன்னொரு அண்ணா கோல் அடித்தவர். அவர் வந்து சொன்ன விஷயம் என்னென்னா, இந்த வேன் ஸ்டிக்கர் வந்துட்டு சைட்டுக்கு நாங்கள் அடிச்சிருக்கிறோம் தானே, இதில் வந்துட்டு it's a life ட்ரிப்புன்னு அடிச்சிருக்கிறோம். அது வந்து இந்த டீ வந்து இந்த கரியர் இருக்குது தானே, இந்த கரியர் இதுக்குள்ளே மறைஞ்சிட்டு அதால் it's life it's a life ரிப்புன்னு சொல்லி வந்துட்டுது. ஸோ அதுக்கு நாங்கள் ஏதாவது பண்ண வேணும். இதை ரெண்டு மூணு பேரும் சொல்லியிருந்தேன் நீங்கள். ஸோ அது ஏதாவது மாற்றி அமைக்க வேணும். இல்லை நாங்கள் இப்போ டிசைன் வந்துட்டு ஓரளவுக்கு அடித்த நாங்கள் அதை ஷேப் பண்ணி இதெல்லாம் ரீஅரேஞ்ச்மெண்ட் பண்ணி இருந்தாலுமே வந்துட்டு அதுக்குள்ள ரிப்பன் அடிபட்டுட்டு அது it's a life ரிப்புன்னு வந்துட்டு தான் மாத்தட்டாம்.
எல்லாருக்கும் அவ்வளோதான், ஒன்றுமே செய்யல. அதை மாத்திரம் தான் வெட்டி தான் போகணும்.
அதை இனி மாற்றல, அதை ஃபுல்லாக உரிச்சு மாற்றணும். அதால் அதை அப்படியே விடுவோம். என்னடா நீ ஆ உள்ளுக்கு இதெல்லாமே போட்டு தந்திருக்கணுமே.
அதான் நான்
இதோட
இளநீ இளநீ எப்படி ஐம்பது ரூபா கூட வா.
அதான் அதுக்கு இதை வேண்டியிருக்கலாம் நீ. வேற இங்க பாரு,
பார்த்தீங்களா நீங்க கரும்பு ஜூஸ் தான் வேணுமென்னு நின்றுட்டு இப்போ அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா வழுக்கு எல்லாம் போட்ட உடனே அவருக்கு வழுக்கு ஆசை
நான் வேணும் சொன்னேன்.
போடல, அவன் வெட்டி போட்டு நான் தானே எல்லாம் வெட்டி வலிச்சு போட்டு வந்தான் இவ்வளோ அட நின்று.
வந்தோடனே ஐம்பது ரூபா. ஆ ஐஸ் எல்லாம் போட்டு உள்ளுக்கு இளநியை வச்சுட்டு இதை வச்சு தந்திருக்கணும். இந்த ஒரு அண்ணா வந்துட்டு டிக்டாக்ல பார்த்துட்டு வந்தவரா. வேறி பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
ஏறி பார்க்கவா?
ஓ
ஏறி பார்ப்போம். நல்லா இருக்கு. ரோமா இருக்கிற மாதிரியே இருக்கு. நல்லா காத்து வருது.
நான் லைட்டை போடுங்க.
ஆ, லைட்டெல்லாம் போடுங்க.
ஓகே,
ஆசி ஆசிக்கா இருக்கு. படுத்து நிற்கிற எங்க
இல்ல எல்லாம் இது இதுல இங்கே வர ஏன் அதுல வடக்கு
எல்லாமே எவ்வளோ இப்படியே நான் நான் சொல்றேன். நல்லா இருக்கு. நான் ரொம்ப பயணம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எல்லா இடமும் பார்க்க போறீங்க.
வெள்ளி வெள்ளி ம்
எத்தனை எவ்வளோ நாள் ஆகும்?
மூணு மாதம்
தெரியல.
மூணு மாசம்.
சும்மா
மூணு மாசம் மூணு மாதம் ஆகுது. சிலாவெல்லாம்
இதுக்குள்ளேயே தங்குறது, இதுக்குள்ளேயே சாப்பிட்றது.
இதுக்கே தாங்கிறது, இதுக்கே சாப்பிடுறது,
இப்ப எங்க இருந்தா சமைச்சு சாப்பிடத்தானே வேணும். அதுக்கு கேட்போம்.
சமைக்கிறது எல்லாமே எல்லாம் செய்திருக்கீங்க.
ஓ எல்லாமே
இது கரண்ட் என்ன வருது?
மேலே சோலார் போட்டி இருக்கு. இந்த மேலே சோலர்லேருந்து வருது.
சோளம் முட்டை பகல் எல்லாம்
சோலார் இருக்கு. இது தண்ணி டேங்க்.
தண்ணி தேங்க
ஓ இந்த இருக்கு, திறந்தா தண்ணி வரும்.
எப்படி அமைச்சீங்க? சூப்பரா அமைச்சீங்க.
ஓ எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, நெருப்பா இருக்கு. இதுல இருக்க எனக்கு ஆசையா இருக்கு. என்ன இது எங்கிட்ட வெளியே இல்லாத இப்ப பாத்துக்கலாம்.
சரி நன்றி நன்றி.
உங்களை பாத்துக்கள். ஆ, வந்து என்ன கவனிங்க. நான் கல்வியங்காரா?
ஓகே ஓகே ஓகேண்ணா, பாய் பாய்.
ஓகே, பாய்.
போகிற வார இடங்களெல்லாம் நல்ல வரவேற்பு வாகனத்தை பார்த்து. இப்போ நாங்கள் வந்து மண்டதீவு இங்கே சிறுத்தீவு போகிறதுக்கான இந்த இறங்குதுறை இதில் தான் அதிக அளவாக ஃபோட்டோ ஷூட் எல்லாம் எடுக்கணும். இந்த இடத்த பாருங்க, கூடுதலாக லைவ் மற்ற வீடியோக்கள் எடுக்கிறேன்னு நாங்கள் இந்த இடத்துக்கு வரணும். இந்த இடத்துல வேனை விட்டுருக்கோம். எப்படி வடிவாக இருக்குன்னு பாருங்க. இந்த கோல்டன் ஹவர்ஸ்ன்னு சொல்கிற டைமில் ஃபோட்டோகிராஃபர்ஸ் எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம இதில் கொஞ்சம் பேர் வந்திருந்து சாமத்தியை விட ஒரு ஃபோட்டோ எடுத்தவ.
சூப்பராக இருக்கு வேன் அப்படி திறந்து பார்க்க. மற்றது கணக்கு பொருட்கள் வாங்கியிருக்கிறோம். ஓ பா என்ன வாங்கிட்டீங்கண்ணா? பாபிக்கு கிரில்,
ஆ
பாபிக்கு கிரில், சின்ன டேபிள், ஒரு டோர்ச் லைட், இதில் சின்ன ஒரு மேசை, சின்ன சின்ன பொருட்கள் எல்லாம் வாங்கியிருக்கிறோம். இதில் லஞ்ச் லஞ்ச் பாக்ஸ்.
இது என்னதுக்கு சொல்லுங்க, இது என்னது சொல்லுங்க.
இது என்ன செய்ய போறீங்க? பழம் வைக்க போறீங்களா, காய்கறி வைக்க போறீங்களா?
பழம் அதுக்கு தான் எவ்வளோ வடிவா வாங்கினேன் நான்.
பழம். இங்கால சின்ன இது முதல் பார்த்துருப்பீங்க, நாங்கள் நல்லூர் அடியில் வாங்கினாங்க.
இது இது என்னன்னா இப்ப இதுல பழம் எந்த நேரம் அடிக்கிற அடிக்க ஒரு மூளை இருக்கும்.
ஓ, என்னென்ன கதை சொல்கிறான்னு பார்த்து தானே.
பத்து ரூபா கொடுத்து விட்டா நூறு ரூபாய் பிரச்சனையே இல்லை. நல்ல
வேறு இந்த இந்த சைட்ல இருந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் கணக்க ஃபோட்டோஸ் நாங்களும் எடுத்து நாங்கள் நல்லா இருந்தது. என்ன ஒரு பிரச்சனை இதைத்தான் எல்லாரும் சொல்லி மோதான road trip, it's a life trip. அந்த டீ வந்து மறைஞ்சிட்டு
ஓ இதுக்கு அந்த மாதிரி தோசை.
அது ட்ரிப் பண்ணி தான் நாங்கள் அடிச்சுனாங்க. அதில் இந்த கரியர் போட்டதுன்னு அந்த கால் வந்து இதில் வந்துட்டு. ஓகே, இப்போ நாங்கள் இதில் கன நேரமாக கதைச்சு கொண்டு இருந்த நாங்கள் வேறு நண்பர்கள் எல்லாருமே வந்தவ. இப்போ லைட் போட்டுக்க எப்படி இருக்குன்றது பாருங்க. இரவு நேரம் இப்படி தான் நாங்கள் இங்கேயும் போய்க்கல இருக்கும். ஸோ பின்னுக்கு இந்த லைட் போட்ட உடனே இந்த இடம் நல்லா பிரைட்டாக வந்துட்டு உள்ளுக்கு நல்லா பிரைட்டாக இருக்குது. ஸோ வெளியில் இதில் எங்கேயாவது ஃபோக்கஸ் லைட் ஏதாவது வந்து நாங்கள் செட் பண்ணிட்டோம்னா ஓகேயா இருக்கும். ஸோ நல்ல வடிவாக வந்துடும். ரெண்டு இல்லை ஒரு மூணு ஃபோக்கஸ் லைட் அந்த சைட்ல இருந்து இங்கே, அந்த சைட்லேருந்து இங்கே, இல்லாட்டி ஆப்போசிட் சைடில் வச்சோம்னு சொன்னால் அந்த இடம் ஃபுல்லாக பிரைட் ஆயிரும். ஸோ நாங்கள் எங்கேயாவது போய்க்க கேம்ப் பண்ணிக்கோ ஓ அந்த இடத்த வந்து பிரகாசமாக வச்சுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இரவு இப்படி தான் இருக்கு பாருங்க. ஆ சரி, இப்போ நான் வந்துட்டு வீட்டை வந்துட்டேன். என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு தேவையான சாமான்கள் எல்லாம் நாங்கள் குறைஞ்ச அளவில் தான் கொண்டு போகணும். அதோட வந்துட்டு கேம்பிங் டென்ட் இருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்தியாவிலேருந்து டெக்கத்லோன்ல இருந்துட்டு எனக்கு வந்துட்டு ரிவ்யூ பண்ணுறதுக்காக ஒரு ப்ராடக்டை வந்து அனுப்பியிருந்தேன். அதில் ரெண்டு பேர் தங்கலாம். ஸோ அந்த ரெண்டு டென்ட்டை வந்துட்டு நாங்கள் எங்கேயும் தங்குற இடங்கள்ல இல்லாட்டி சப்ஸ்கிரைபர்ஸ் ரெண்டு வீட்டுக்கு முத்தத்துலேயோ இங்கே நாங்கள் வாகனத்தை பார்க் பண்ணி போட்டு நிற்க நாங்கள் அதை வந்துட்டு டெண்டை விரிச்சிட்டு ஒரு ஆள் கூட படுத்துக்கொள்ளலாம். மூன்று பேர் படுக்க இயலாத பட்சத்தில். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பிங் பேக் இருக்கு. ஸோ இதை எடுத்து வச்சிருந்தேன்னா இதே மாதிரி ரெண்டு பேக் இருக்கு. இது வந்துட்டு கெச்சுவா பிராண்டுண்டா, இது வந்து டெக்கத்லோன் தான். இருபது பாக செல்சியஸ், இன்னொன்று வந்துட்டு பதினேழு பதினேழு பாக செல்சியஸாக இருக்க வேணும். ஸோ இதை வந்துட்டு ஒரு ஆள் உள்ளுக்க போயிட்டு படுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். கொஞ்சம் சாஃப்டான மெட்டீரியல்ல இருக்கும். ஸோ இது வந்து மைனஸ் டிகிரியில் உள்ளது எல்லாமே இருக்குது. எங்களுக்கு அது தேவையில்லை. அதால நான் இந்த இந்தியாவுக்கு வந்து போயிருந்தேன் நான். ஸோ இந்த வேனை வந்துட்டு செய்ய போறோம்னு சொல்லி ஆரம்பிச்சு ஒரு பதினஞ்சு நாள்ல வெளிக்கிடுவோம்னு சொல்லிக்கல அப்போ போயிருந்தேன் நான். அதுக்கு பிறகு வந்துட்டேன். ஸோ வரைக்குள்ள இது வாங்கிட்டு வந்தேன் நான். அதே நேரத்தில் டெக்கத்லோன்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கேம்பிங் சேர் இருக்கு தானே, கேம்பிங் கதிரை வந்துட்டு இருக்குது. ஸோ அது வந்துட்டு இந்த லக்கேஜுக்குள்ள வைக்க முடியாது. ஸோ அது வந்து கொஞ்சம் வெளியில நிற்கும், அதை வந்துட்டு மடிச்சு வச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் அங்கே உள்ள இந்த கேம்பிங் டேபிள் இருக்கு தானே, அந்த டேபிளும் வந்து பயங்கர வேர்த்தானது. விலையும் வந்து அஃபோர்டபுளான விலை தான், விலை குறைவுன்னு சொல்ல மாட்டேன். நான் அதை வந்து நீண்ட காலத்துக்கு பாவிக்கும். நான் வந்துட்டு இப்போ கச்சுவால பேண்ட்ஸ் வாங்கியிருக்கிறேன், தேவையான உடுப்புகள் எல்லாம் வாங்கியிருக்கிறேன், இப்போ வரைக்கும் பாவிச்சு கொண்டிருக்குது. இப்போ இது கூட அங்கே தான் வாங்கினா இது வந்துட்டு குயிக் ட்ரை மெட்டீரியல், கம்ஃபர்டபுளாக இருக்கு நாங்கள் பயணம் செய்யக்கல. ஸோ கேமஃப்ளேஜ்ல இது இருக்கு. ஸோ இதை நான் விரும்பி அடிக்கடி போடுறதை நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. நான் அவ்வளோ கம்ஃபர்டபுள். வேர்த்தாலும் டக்குன்னு காஞ்சிடும். இதுல சின்ன சின்ன நெட் நெட் மாதிரி இருக்கும், உங்களுக்கு பார்க்க தெரியாது. ஸோ இப்படியான விஷயங்களை தான் நாங்கள் பயணம் செய்ய கொண்டு போகணும். ஸோ அடுத்தது இந்த பயணம் எப்படா வலிக்கிடுவோம்னு சொல்லி உங்களை மாதிரி நாங்களுமே பயங்கர ஆர்வமா இருக்கிறோம். ஸோ இது வந்து வெள்ளிக்கிழமை வலிக்கிடலாம்னு சொல்லி நாங்கள் திட்டமிட்டு இருக்கிறோம். ஆஹ் இதுக்கு முதல் கிழமை திங்கள் வலிக்கிற, அதாவது இன்றைக்கு வலிக்கிறேன்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணியிருந்த நாங்கள். ஆனா தவிர்க்க முடியாத சில காரணங்களால வந்துட்டு நாங்கள் வலிக்கிட முடியாம போயிட்டுது. அடுத்தது கன பேர் வந்துட்டு என்ன நேரடியா தொடர்பு கொண்டு கேட்குறீங்க, நீங்க வந்துட்டு ஒவ்வொரு நாடுகளுக்கும் சென்று வித்தியாசமா இலங்கையில இருக்கிற மற்ற யூடியூபர்ஸ் கூட ஒப்படைக்க உங்களோட வீடியோக்கள் நல்லா இருக்கிறது, ஸோ அதை செய்யுங்கன்னு சொல்லி கன பேர் வந்து சொல்லியிருந்தேன் நீங்க. ஸோ இந்த பயணத்துக்கு வந்துட்டு நான் ஏற்கனவே அலஸ்டின் நான் ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கேன், கட்டாயமா உங்களோட ரெண்டு செய்வேன்னு சொல்லி. ஸோ அதுக்காகத்தான் எவ்வளவு நாட்கள் வீண் விரயமானாலுமே இப்போ கிட்டத்தட்ட நூற்றி எண்பது நாலு கிட்ட. ஸோ இன்னொரு அந்தமானுக்கு வந்துட்டு எனக்கு ஒரு டூர் கம்பெனி வந்து இந்தியாவிலேருந்து கூப்பிட்டு இருந்தவன், எனக்கு வந்து ஃப்ளைட் டிக்கெட் அக்கமடேஷன் எல்லாமே தெரிவிடும். நான் அங்கே போயிட்டு அங்கே உள்ள விஷயங்களை வந்து வீடியோ மூலம் காட்டணும். ஸோ அவைக்கும் பெனிஃபிட், அவைக்கு வந்துட்டு நான் யூடியூப்ல வீடியோஸ் போடைக்க அவைக்கு வந்து ப்ரொமோஷன் மாதிரி இருக்கும், எனக்கும் வந்து ஃப்ளைட் டிக்கெட் எல்லாமே போட்டு தெரியும். ஸோ இவ்வளவு காலமும் நான் போன நாடுகள் மொத்தமாக பன்னெண்டு நாடுகளுக்கு போயிருக்கிறேன். அந்த நாடுகளுக்கெல்லாம் என்னுடைய செலவுல தான் நான் போயிருக்கிறேன். இந்த யூடியூப் இருக்கிறதால வந்துட்டு எனக்கு அது ஹெல்ப்பாக இருந்தது. நான் காணொலிகள் எடுத்து போடைக்க அதில் வர ரெவன்யூவில் எனக்கு அடுத்த நாட்டுக்கு போகிறதுக்கான ஃப்ளைட் டிக்கெட்டோ இதுகளோ இதண்டெல்லாம் சீப்பான பட்ஜெட்டில் போகிறதால அது ஓகே. ஆனால் வெக்கேஷன் மாதிரி நாங்கள் லக்ஸரியஸாக போயிட்டு ஏர்போர்ட்ல ரங்க எங்களை வந்து பிக்கப் பண்ணி பெரிய ஹைஃபையான ஹோட்டலில் போய் தங்கி நல்ல சாப்பாடு சாப்பிட்றதெல்லாம் சாத்தியம் இல்லை. நான் சொல்றது மினிமலாக பேக் பேக்கிங். மற்றது நான் போகிற நாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாட்டில் இறங்கி மிச்ச நாடுகள் எல்லாத்துக்குமே லேண்ட் ரூட்டை தான் பயன்படுத்துவேன். ஆஹ் இந்தியாவுக்கு தான் முதல் தடவை போனான், இந்தியாவுக்கு போயிட்டு வந்தது மட்டும்தான். அதுக்கு பிறகு கிராஜுவேஷன் எல்லாம் முடிச்ச பிறகு ஆஹ் ஆப்பிரிக்காவுக்கு போனேன். நான் இருபது நாள் பிளான் பண்ணி போய் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசமா நான் அங்கேயே சுத்த வலிக்கிட்டேன். ஸோ போனது கென்யாவில், கென்யாவில் இறங்கிட்டு உகண்டாக்கு லேண்ட் ரூட்டால போய் உகண்டாவிலேருந்து திருப்ப கென்யா வந்து கென்யாவில இருந்துட்டு திருப்ப எத்தியோப்பியா போய் எத்தியோப்பியா முடிச்சு கொண்டு நான் பாகிஸ்தான் போனேன். பாகிஸ்தான்ல இருந்துட்டு திருப்ப இலங்கைக்கு வராம கென்யாவுக்கே போயிட்டு ஆஹ் கென்யாவில் கொஞ்சம் திருப்ப வீடியோக்கள் எடுத்துட்டு திருப்ப மும்பை வந்து சென்னை வழியா வந்துட்டு சென்னையிலேருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து இறங்கினான். ஸோ அதுக்கு பிறகு ஆஹ் போன வருஷம் இந்த சிங்கப்பூர்ல இறங்கிட்டு சிங்கப்பூர்ல இருந்துட்டு அப்படியே அஞ்சு நாடுக்கு தொடர்ச்சியா அப்படியே லேண்ட் ரூட்டால போனேன். சிங்கப்பூர்ல இறங்கி Malaysia, Thailand, Cambodia, Laos, Vietnam. Vietnam முடிச்சுட்டு ஆஹ் திருப்ப நான் வந்துட்டு தாய்லாந்து வந்து தாய்லாந்துலேருந்து சிங்கப்பூர் வந்துட்டு எல்லாமே லேண்ட் ரூட். சிங்கப்பூர்ல இருந்துட்டு தான் திருப்ப நான் இலங்கைக்கு வந்தேன் நான். ஸோ அதையுமே நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படிதான் நான் பயணம் செய்கிறேன். நான் இல்லாம எல்லா அஞ்சு நாடுக்குமே நாங்கள் ஃப்ளைட்ல போனோம்னு சொன்னா இலங்கையில இருந்து கொண்டு அதுவும் யூடியூப்ல வர ஒரு சிறிய தொகை பணத்தை வச்சுக்கொண்டு செய்யறது கஷ்டம். ஆஹ் நீங்களும் ஆசைப்படலாம் யூடியூப் செஞ்சா அப்படி போகலாமான்னு சொல்லி. ஆனா யூடியூப் வந்துட்டு ஒரு பஷனுக்காக வந்தீங்கன்னா செய்யுங்க. இன்கம் எடுக்கணும்னு சொன்னீங்கன்னு சொன்னா வேற மாதிரி யூடியூப்ல வீடியோஸ் பண்ணலாம், ஃபுட் ரிவ்யூ அந்த மாதிரி வேற மாதிரி செய்யக்கல உங்களுக்கு ப்ரொமோஷனுக்கு வந்துட்டு எல்லாம் ஆஹ் காசு தருவினும். ஸோ அதையும் இந்த இடத்துல சொல்லிக்கொள்றேன். ஆஹ் மற்றபடி இப்ப ட்ராவல் வந்து பிடிச்சிங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு ஜொப்ல ஒரு ரிமோட் வேலைகளை எடுத்துட்டு என்ன கணவர் வந்து என்ன கேட்குறீங்க, நீங்க செய்யற மாதிரி செய்யணும், என்ன செய்யலாம்னு சொல்லி. ஸோ நீங்க ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டீங்கன்னு சொன்னா ஆஹ் ஒரு ஒரு எப்படி சொல்ற, சாதாரண வேலை இல்லாம நீங்க கஷ்டப்பட்டு ஒரு படிச்சு டிகிரி முடிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டீங்கன்னு சொன்னா, பொதுவாக ஐடில நான் கன பேரை சந்திச்சிருக்கிறேன். ஆஹ் பெங்களூர்காரர் இருக்குதானே, அங்க வந்து ஐடில கொஞ்சம் ஃபேமஸ் பெங்களூர் அந்த சைட் எல்லாம். அவை வந்துட்டு என்ன செய்யணும்டா, ரிமோட்ல வேலை எடுப்பினும். நாங்க எங்க போனாலுமே லேப்டாப்பும் இன்டர்நெட்டும் இருந்தா சரி வேலை செய்யலாம். ஸோ அவையெல்லாம் சுத்தி பார்த்து கொண்டு மற்ற நேரங்கள்ல ஹாஸ்டல்ல மேலே இது டைனிங் ஏரியாவோ இல்லை கொமன் ஏரியா இருக்கும், அங்க வந்துட்டு இல்லாட்டி ஒரு கஃபேக்கு போயோ லேப்டாப் ஓப்பன் பண்ணி வேலை செய்யணும். அவைக்கு மாசம் மாசம் சேலரி வேற. அவை ஒரு ஒரு நாடா சுத்தி பார்ப்பினும், திருப்பவுமே நாட்டுக்கு போய் கொள்ளுவேன். ஸோ ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம்னு சொல்லி வேலையும் செஞ்சு கொண்டு சம்பளமும் வரும். அதே நேரத்தில் அவை இடங்களும் சுத்தி பார்ப்பினும். ஸோ இப்படி ஏகப்பட்ட வழிமுறைகள் இருக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்க செய்யுங்க. என்னால முடிஞ்சது நான் ஒரு கொஞ்சம் நாடுகள் போயிட்டேன். அதால என்னால முடிஞ்ச அளவுக்கு இன்னொரு ஆளை வந்துட்டு ஆஹ் ஒரு ஆளுக்கு ஒரு டிக்கெட் கொடுக்க முடிய மாதிரி நிலைமையில நான் இருக்கிறதால இந்த முறை இந்த பயணத்துல ஒரு ஆளுக்கு டிக்கெட் கொடுக்கலாம்னு சொல்லி முடிவு எடுத்திருந்தேன்னா ஸோ உங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஸோ அவ்வளவுதான் இந்த வீடியோ. மற்றது ஏதாவது டவுட் இருந்தாலோ இல்லை எங்களை தொடர்பு கொள்ளணும்னு சொன்னா எங்களோட தொடர்பு இலக்கம் இதுல ஸ்க்ரீன்ல போட்டிருப்பேன். ஸோ நீங்க எங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரத்துல போன வீடியோக்குள்ள சொன்ன மாதிரி நாங்கள் இப்ப எந்த இடத்துல எந்த பகுதியால போய் கொண்டிருக்கிறோம்ன்றதை நீங்க அறியணும்னு சொன்னீங்கன்னா கஜன் பிளாக்ஸ்ன்னு சொல்லி டிக்டாக், அதே நேரத்துல இன்ஸ்டாகிராம் இருக்கு. ஸோ ரெண்டுலையுமே வந்துட்டு நாங்கள் யூ டிக்டாக்ல நாங்கள் லைவ் போடுவோம்னு நினைக்கிறோம். அதே நேரத்தில் இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரி போடுவோம் இந்த பகுதியால் வந்து கொண்டிருக்கிறோம்னு சொல்லி. ஸோ நீங்கள் அதில் ஃபாலோ பண்ணினீங்கன்னா உங்களால் நாங்கள் எங்கே வாரோம்ன்றதை பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை அந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.